ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கோழிகளோட வகைகளை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல வந்து 100 breeds இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை என்னென்ன அப்படின்னு சொல்லி எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி பார்க்கலாம். அது வந்து பேஸ்ட் ஆன் பர்பஸ் அப்படி வச்சு 6 வகையா பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து egg laying breeds, meat breeds, dual purpose, ornamental. ஆர்னமெண்டல்ல இந்த எக்ஸிபிஷன்ல வைக்கிற அழகுக்காக யூஸ் பண்ற பிரீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நேட்டிவ் நாட்டுக்கோழி வகைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹைபிரிட் கமர்ஷியல் பர்பஸ்க்காக அது இது பண்றாங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா 400 பிரீட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரி எல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எக் லேயிங் பிரீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 30+ பிரீட்ஸ் வந்து குளோபலி வந்து பிரிச்சிருக்காங்க. அதை என்னென்ன அப்படின்னு சொல்லி அதுல சில எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் பார்த்தோம்னா white Leghorn, ISA brown, Lohmann Brown, Hy-Line, Australorp என்ன வந்து சில வகைகளை மட்டும் பிரிச்சிருக்காங்க. அதை மட்டும் அதாவது மெயினா யூஸ் பண்ற பிரீட்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இவ வந்து ஒரு ஆண்டுக்கு, அதாவது சராசரி ஒரு ஆண்டுக்கு வந்து இவ எத்தனை முட்டைகள் விடும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வகைகள் அப்படின்னா 250ல இருந்து 320, அதாவது 250ல இருந்து 320 எக்ஸ் மட்டும்தான் இது வந்து லே பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒயிட் லாகான் கோழி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு 250 அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த இதுலதான் பர்பஸ்ல 1 இயருக்கு வந்து அது ஒரு கோழி 250 முட்டை இடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பிரீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மீட் பிரீட்ஸ், அதாவது பிராய்லர்ஸ். இது வந்து மேஜரா வந்து 20 பிரீட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது இவங்க இந்த வகைகளை வந்து 6ல இருந்து 8 வாரம் தான் வளர்ப்பாங்க. அதுக்கப்புறம் இறைச்சிக்காக கொண்டு வந்துருவாங்க, அதாவது மீட்டுக்காக வந்து கொண்டு வந்துருவாங்க. 6 to 8 weeks மட்டும்தான் இது வந்து வளரும். அதுக்கப்புறம் மீட்டுக்காக வந்துரும், நம்மளுக்காக வந்துரும். அதுல இருக்கிற வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Cornish cross, Cobb 500, Ross 308, அப்புறம் ஜெர்சி ஜெயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்துட்டு மீட் பிரீட்ஸுக்காக யூஸ் பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டியூயல் பர்பஸ் பிரீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது டியூயல் பர்பஸ்னா முட்டைக்கும் இறைச்சிக்காகவும் அது வந்து 40 to 50 common types இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்னென்ன வகை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Rhode Island red, Plymouth Rock, அப்புறம் சசெக்ஸ், ஆஃபின்டவுன், வயநாடோட் அப்படின்றது. இனி 3 டைப்ஸ் இருக்கு. அந்த 3 டைப்ஸ் பத்தி நெக்ஸ்ட் வீடியோல நான் சொல்றேன். இதுவே வந்து இப்போ 2 மினிட்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. ஸோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல மீதி இருக்கிற 3 பிரீட்ஸ் பத்தி சொல்றேன், 3 டைப்ஸ் பத்தி சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸை நீங்க வந்து மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.